Muthoot Finance, foreign exchange, currency exchange, forex prepaid travel card, outward remittances, Western Union W. இந்த இடம் வாசலில் தான் நிற்கிறேன். எதிரே Blue Stone, Tanishq, paper mill சாலை, எதிரே கேஸ் பிளஸ். இந்த இடத்தில் தான் நான் நிற்கிறேன். மனதை தூண்டக்கூடிய விஷயங்கள் பலவாக இருக்கிறது. நமது மனம் அதில் லயித்து விடுகிறது. ஆபரணங்களை பார்த்தால் குறிப்பாக பெண்கள் அதை அணிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆடைகளை பார்த்தால் அது அதை உடுத்தி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பட்டுப்புடவை எல்லோருக்கும் தெரியும். எல்லா திருமண நிகழ்ச்சியிலும் எல்லோரும் பட்டுப்புடவை அணிந்து கொள்வார்கள். அந்த பட்டுப்புடவை பற்றி அதன் மூலம் எது என்பது பலருக்கும் தெரியாது. பட்டு புழுக்கள் அதை வளர்க்கிறார்கள். அதிலிருந்து இழைகள் வருகிறது. அந்த இழைகளை எடுத்து இந்த பட்டு நூலை தயாரித்து அதன் பிறகு அது புடவையோ அல்லது வேஷ்டியோ அது துண்டோ எதையோ அவர்கள் செய்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு பட்டு புடவை செய்ய வேண்டுமென்றால் ஆயிரக்கணக்கான பட்டு புழுக்களை கொல்ல வேண்டும். அதனால்தான் சமணர்கள் அதை அணிவதில்லை பட்டு. ஆனாலும் இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லது வியாபார ரீதியில் விற்பனை செல்லக்கூடியவருக்கு அதர் அதை பற்றி அவர்கள் புரிதல் இருக்காது. புரிதல் இருந்தாலும் வியாபாரம் என்று வரும்பொழுது அதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எத்தனை பட்டுப்புழுக்களை கொன்று இந்த பட்டு தயாரிக்கிறோம் என்பது புரிதல் பலருக்கு இருக்காது. அது வேண்டும். எதற்கு? அந்த நாமெல்லாம் மீன்களை பிடித்து அதை சாப்பிடுகிறோம்.
பறவைகளை கொன்று சாப்பிடுகிறோம். ஆடு, மாடு, கோழி என்று அதையும் விடுவதில்லை, எல்லாவற்றையுமே சாப்பிடுகிறோம். மரக்கறி யாருமே சாப்பிடுவதில்லை. எல்லா நேரத்திலும் சிலர் மட்டுமே மரக்கறியை சாப்பிடுகிறார்கள். அந்த மரக்கறி உடலுக்கு நல்லது. எந்த நோய் சக்தியும் நம்மை தாக்காது, நோய் வராது. மனிதன் இறக்கத்தான் செய்கிறான். எவ்வளவு நாள் உயிர் வாழ வேண்டும் என்று ஒருவன் விரும்புகிறானோ அவன் பின்பற்ற வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் இந்த பதிவின் நோக்கமே. நீங்கள் எவ்வளவு நாள் வாழ வேண்டும் என்றால் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அந்த நோய் இல்லாமல் வாழ்வதற்குத்தான் இந்த மரக்கறி, நீங்கள் சாப்பிடக்கூடிய புலால், திருக்குறள் புலால் மறுத்தல் என்று ஒரு அதிகாரத்தையே உருவாக்கியுள்ளார். அதுபோல சமணர்கள் புலால் உண்பதை அவர்கள் ஆதரிப்பதில்லை. ஆனால் இந்துக்கள் அவர்கள் ஆதரிக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள், நீ எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, நீ சாப்பிடு, செத்துப்போ என்குதான் நினைக்கிறார்கள். எதற்காக அதிகமாக உயிர் வாழ வேண்டும், ஆனால் இந்தவற்றையும் சேப்பிட்டு சாப்பிட வேண்டும் என்றால் எப்படி முடியும்? ஏதாவது ஒன்று அதிகமாக உயிர் வாழ வேண்டும் என்றால் அதற்கான வழிகளை பின்பற்ற வேண்டும். சீக்கிரம் செத்து போக வேண்டும் என்றால் சீக்கிரமாக செத்து போகலாம். அதுக்கான வழிமுறைகள் இதைவிட அதிகம். அதனால்தான் சொல்கிறேன், உங்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த பதிவை காண்பவர்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், நீங்கள் மரக்கறியை உண்ணுங்கள், உங்களுக்கு நோய் வராது, உங்களுடைய மரணம் நன்றாக இருக்கும், துன்பங்களிலிருந்து விடுபட்டு இருப்பீர்கள். படுத்து தூங்குவது போலும் தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு, தூங்குவது போலும் இறப்பு, தூங்கி விழுவது போலும் பிறப்பு என்பார்கள். இதுவும் நம்முடைய வரலாற்றில் இருக்கிறது. தூங்கி விழுந்தால் நாம் உயிருடன் இருக்கிறோம் என்றால் நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தூங்கி எழுந்தும் பொழுது இறந்தும் போய்விடுவோம் தூக்கத்திலே. அதைத்தான் அப்படி சொல்வார்கள். உறங்குவது போல் சாக்காடு, உறங்கி விழிப்பது போல் பிறப்பு என்பார்கள். இதை புரிந்து கொண்டால் சரி, புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, சொல்ல வேண்டியது பேச வேண்டியது என்னுடைய விருப்பம். உங்கள் காதுகளுக்கு அது சென்றடையும். நாம் எதை சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எவ்வளவு நாள் உயிருடன் வாழ வேண்டும், மருத்துவம் இல்லாமல் பொதுவாக எல்லாவற்றிற்குமே மருத்துவமனைக்கு செல்கிறார்கள், குணம் பெறுகிறார்கள். அந்த மருத்துவத்திற்கு போகாமலே உடலை பாதுகாக்க முடியும். உடல் என்பது வேறு, உயிர் என்பது வேறு அல்ல. உங்கள் உயிர் உடலில்தான் இருக்கிறது. உங்கள் உடலை நீங்கள் பாதுகாத்து கொண்டால் உயிரும் பத்திரமாக இருக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. சொல்வது என்னுடைய விருப்பம். நீங்கள் கேட்கலாம், அதை புறந்தள்ளி போகலாம்.